அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். நம்ம எங்கெங்கேயோ இருந்து நம்ம இந்த குழுமத்தின் மூலம் ஒன்று சேர்ந்தது போல நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்வான சொர்க்கத்தில் நாம் அனைவரும் ஒன்று சேர எல்லாம் வல்ல அல்லாவிடம் துவா செய்தவாறு என்னுடைய பயான ஆரம்பிக்கிறேன். நம்ம திருக்குர்ஆன்லையும் சரி, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழியிலும் சரி, ஒரு முஃமினானவங்க இந்த மாதிரி தான் வாழணும், இந்த மாதிரி வாழக்கூடாது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, இது மாதிரி நிறைய வகையில் நமக்கு எப்படி வாழணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய மார்க்கம் அப்படிங்கிறது மிக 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 எளிமையானது. அதை அடுத்தவங்களுக்கும் நம்ம வந்து துன்புறுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது, நம்மளும் துன்புறுத்திக்க கூடாது இருக்கக்கூடாது. அதே மாதிரி தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு வந்து திருக்குர்ஆனில் அனுமதி கோருதல். அனுமதி கோருதல் அப்படின்னா என்ன? ஒருத்தவங்க அண்டை வீட்டாருக்கு நம்ம போகும் பொழுது எந்த மாதிரி வந்து அனுமதி கோரணும்னு சொல்லிட்டு ஒரு சிறு குழந்தைகளுக்கு நமக்கு சொல்லிக் கொடுப்பது போல் நம்ம திருக்குர்ஆன்லேயும் நமக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் போகணும், இந்த டயத்தில் தான் போகணும், இங்கே போனால் மட்டும்தான் நீங்கள் அனுமதி கோர தேவையில்லை அப்படின்னு நம்ம அல்லாஹ் சுபஹானத்தாலா நமக்கு சிறு குழந்தைகள் போல் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக திருக்குர்ஆன்லையும் நிறைய வசனங்களையும் இறக்கியிருக்காங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நிறைய விதடக இதை எத்தி வச்சிருக்கிறாங்க. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு போகிறோம், தெரியாதவங்க, நம்ம வீடு இல்லாமல் அடுத்த யார் வீட்டுக்கு போகணுனாலும் நம்ம எப்படி கூப்பிடுவோம்? ஒன்று கதவை தட்டுவோம், இல்லையா டொப்பு டொப்புன்னு அடிக்கிற அடியில் உள்ளே இருக்கிறவங்க என்ன பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி அடித்து ஓடுற அளவுக்கு அடிப்பாங்க ஒரு சிலர்லாம். இல்லையா நம்ம கத்துற கத்துல உள்ள ஒரு குழந்தைங்க தூங்கிட்டு இருந்தால் கூட இருக்காது. அந்த அளவுக்கு இடையூறாக தான் வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து எழு வந்து அனுமதி கோர்றதா இருக்குது. அதைத்தான் வன்மையாக வந்து நம்மளுடைய மார்க்கம் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லுது. ஏன் இப்போ ஒருத்தவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, ஆழ்ந்து நம்ம தட்டும் போது அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும், பதட்டத்துலேயும் எந்திரிப்பாங்க, சில பேர் நார்மலாக எந்திரிப்பாங்க. இது மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னா மிகவும் எளிமையாகவும் அதே சமயத்தில் மிக யாருக்கும் தொந்தரவு இல்லாதபடியும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றி அல்லாஹ் இருபத்தி நாலாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்றில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே நம்ம நுழையும் போது அல்லாஹோட பாக்கியமும் தூய்மையான காணிக்கையும் உங்கள் மீது கொள்ளுங்க அப்படின்னு நீங்கள் வந்து வசனங்களை சொல்லுங்க, சொல்லி உள்ளே போங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது சலாம் சொல்லி உள்ளே போங்க. நம்மளுடைய வீட்டுக்கு போகணும்னா நம்ம கதவை தட்டுறதோ இல்லைன்னா நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு கத்துறதோ அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி சலாம் சொல்லி தான் நம்ம வந்து ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறத அல்லாஹ் வந்து அழகான முறையில் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. ச அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னா என்ன? உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அவங்க திருப்பி சொல்லும் பொழுது நமக்கும் அந்த புத்தி கிடைக்கும், அவங்களுக்கு கிடைக்கும், அப்படி இல்லையா? அதனால தான் வந்து அல்லாஹ் திருக்குர்ஆன்ல குறிப்பிட்டிருக்காங்க, அந்நிய வீட்டாருக்கு நுழையும் பொழுது நீங்கள் அனுமதி கேட்டிருக்காங்க. இதே மாதிரி இருபத்தி நாலாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்துலேயும் சொல்லியிருக்கிறாங்க, நம்பிக்கை கொண்டோரே உங்கள் வீடுகள் அல்லாத வேறு வீடுகளில் நீங்கள் ஏதாவது போகணும் அப்படின்னா என்ன செய்யணுங்க? அனுமதி இல்லாமல் நுழையாதீங்க. அந்த அனுமதியை எப்படி சலாம் சொல்லி அனுமதிங்க கேளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சலாம் சொல்றதையுமே எப்படி சொல்லியிருக்காங்க தெரியுமா? உரத்த குரல்ல சத்தமாகவும் சொல்லக்கூடாது, நம்ம வாய்க்குள்ளேயே நமக்குள்ளேயே கேட்குற மாதிரி சொல்லக்கூடாது, நடுநிலையாக பேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக அழகான முறையில் நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட்டையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. எதுலன்னா அபுதாவுத் நூலில் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, பனு அமீர் குலத்தை சேர்ந்த ஒருத்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. வந்துட்டு அவங்க வந்து அனுமதி கேட்கறதுக்கு பதிலாக சலாம் சொல்றதுக்கு பதிலாக என்ன சொல்லியிருக்கிறாங்க, வீட்டில் வந்து நுழையலாமா அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்டிருக்காங்க. உடனே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க, வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு முத உள்ள அனுமதி கேட்குற முறையை கற்றுக்கொடு, சலாம் சொல்லி தான் வந்து நுழையலாமா அப்படின்றது கேட்கணும், அதை அவங்களுக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, நபி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை வெளியில அந்த பனு அமீர் குலத்தை சேர்ந்தவர் கேட்டுட்டு அவர் வந்து உடனே சலாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நுழைய அனுமதி கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் நபி என்ன செஞ்சிருக்காங்க, உள்ள வர்றதுக்கே அலோவ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒருத்தவங்க வீட்டுக்கு நம்ம போகணும் அப்படின்னா முதல்ல சலாம் சொல்றதா நம்ம எல்லாருமே இருப்போம். அது மட்டும் கிடையாது, நம்ம அனுமதி கேட்குறோம், அனுமதி கேட்டோன்னா அவங்க வ திருப்பி ப பதில் சலாம் சொல்லி நம்ம உள்ளே போயிடணும். ஆனால் நமக்கு அனுமதி கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணணும், நாங்கள் மறுபடி தட்டணுமா இல்லை மறுபடி கூப்பிடணுமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதுவும் கிடையாது. ஒருத்தவங்க மூணு தடவை நம்ம என்ன செய்யணுமா, மூணு தடவை அனுமதி கேட்கணும். அந்த மூணு தடவை அனுமதி கேட்டு அந்த சைட்லேருந்து நமக்கு எந்த ஒரு இதுவும் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம திரும்பி வந்துடணும் அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதை அவங்களுமே கடைப்பிடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா சொல்லும் பொழுது அவங்களும் கண்டிப்பாக கடைப்பிடிச்சிருப்பாங்களா. இதை பற்றியும் அகமது ஆய் அகமதுல பன்னிரெண்டாயிரத்தி நாற்பத்தி நானூற்றி ஆறில் பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி ஆறில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சஅது பின் உபாதா அவங்களுடைய வீட்டுக்கு வந்து போயிருக்கிறாங்க அவங்கள பார்க்கறதுக்காக. அப்போ அவங்க வீட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, அனுமதி கேட்கறதுக்காக சலாம் சொல்லியிருக்காங்க. இந்த சலாமை சஅதுன அவங்களும் கேட்குறாங்க. அவர் சலாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு இவர் வந்து பதில் சலாம் வந்து சத்தமாக சொல்லாமல் மனதுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க. இதே மாதிரி முகமது நபி அவங்க மூணு தடவையும் சொல்லியிருக்காங்க. மூணு தடவையுமே என்ன சொல்கிறாங்க, சகுதவங்க மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க. மூணு தடவை ஆயும் நபிக்கு வந்து உள்ளே வர்றதுக்கு அனுமதி கிடைக்கல அப்படின்னு முகமது நபி என்ன செய்கிறாங்க, அவங்க திரும்பி போயிடுறாங்க.
அப்போ முகமது நபி திரும்பி போன உடனே சகுது அவங்க பின்னாடியே போயிருக்காங்க. பின்னாடியே போய், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் சொன்னது வந்து எனக்கு கேட்காம இல்லை, நீங்கள் சொன்னதை நான் வந்து கேட்டுட்டு பதில் சொல்லாம உங்களுக்கு கேட்காதவாறு சொன்னேன். எதனால அப்படின்னா என் தந்தைக்கும் எனக்கும் வந்து உங்களுடைய சலாம்ங்கிறது ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம், அதுக்காக தான் நான் இப்படிலாம் சொன்னேன். நான் வந்து உங்களோட சலாமை வந்து என்ன செய்கிறேன், அதிகமாக விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் அது மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க நபி அவங்க கிட்ட. இது மட்டும் இல்லை, அதே திருக்குர்ஆன்லையும் வந்து சொல்லியிருக்காங்க. அத்தியாயம் இருபத்தி நாலு இருபத்தி எட்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு அனுமதி அளிக்க வர வரைக்கும் அங்கே நுழையாதீங்க, அனுமதி அளிக்க உங்களுக்கு வந்து நேராகனா நீங்கள் திரும்பி விடுங்க, உங்களுக்கு அனுமதி கொடுத்தா மட்டும் உள்ளே வாங்க, ஏன்னா இதுவே பரிசுத்தமானது அப்படின்னு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, திருக்குர்ஆன்லையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு சலாம் சொல்லி தான் நம்ம உள்ளே போகணும். உள்ளே போகிறதுக்கு நமக்கு எவ்வளோ நேரம் வந்து எத்தனை தடவை நமக்கு அனுமதி கேட்க அல்லாஹ் சொல்லியிருக்கான், மூன்று முறை வந்து நீங்கள் வந்து கேட்கலாம் அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க. மூணு முறை கேட்டும் நமக்கு வந்து அனுமதி கிடைக்கல அப்படின்னா திரும்பிடணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க நம்ம சலாம் சொல்லி போகிறதையும் நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, மிகவும் சத்தமாகவும் சொல்லக்கூடாது, மிகவும் ஸ்லோவாகவும் சொல்லக்கூடாது, நடுத்தரமாக தான் சொல்லணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இதே இது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அனுமதி கேட்க சொல்லியிருக்கிறான் அல்லாஹ். அது ஏன் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம அனுமதி கேட்கணும் அப்படின்னு நமக்குள்ள மனசு வரும். அது யாரு அப்படிங்கிறதையும் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்க, திருக்குர்ஆன்ல அழகான முறையில் விவரிச்சிருக்கிறாங்க. அல் குர்ஆன் இருபத்தி நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பதுல யாருக்காக நம்ம வந்து அனுமதி கோரணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க அடிமைகளுக்கும் பருவ வயதடைந்தவங்களுக்கும் வந்து நீங்கள் என்ன செய்யணும், போகிறதுக்கு முன்னாடி சில நேரங்களில் மட்டும், எல்லா நேரமும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும் நீங்கள் என்ன செய்யணும், அனுமதி கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட நேரம் என்னன்னா மூன்று நேரங்கள். மூன்று நேரங்கள் மட்டும் நம்ம வீட்டில் இருக்க பருவ வயதடைந்தவங்களுக்கோ இல்லை அடிமைகளுக்கோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அனுமதி கேட்கணும். அது எப்போ அப்படின்னா, முதலாவதாக ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாடி போகும் பொழுது, இரண்டாவதாக நண்பகலில் உபரியான, அதாவது நண்பகலில் உபரியாக வந்து நம்மளுடைய ஆடைகள் கலைந்திருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் மதியம் நேரம், பஜர் நேரம், அதே மாதிரி இசா தொழுகைக்கு பிறகு, இந்த மூணு நேரங்களில் வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு என்ன செய்யணும், நீங்கள் அனுமதி கேட்கணும். அனுமதி கேட்டு நீங்கள் உள்ளே போங்க, அப்போ தான் உங்கள் மீதோ அவங்க மீதோ என்ன செய்யலை, எந்த ஒரு குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், அழகான முறையில் நமக்கு எடுத்துரைச்சிருக்கிறான். அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் அறிகிறவன். சிறியவர்கள், பருவ வயது அடைந்தவர்கள், வயதானவர்கள், முதியவர்கள் அனுமதி கேட்குற மாதிரி என்ன செய்யுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அனுமதி கேளுங்க அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் வந்து அழகான முறையில் நமக்கு வந்து விவரிச்சிருக்கிறாங்க.
இதில் இன்னொன்று இருக்குது, நம்ம வந்து சலாம் சொல்லி உள்ளே போகிறோம், ஓகேவா? இதில் நம்ம சலாம் சொல்லாமல் எத்தனை பேர் போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிச்சுக்கணும். அதாவது அனுமதி கேட்காம உள்ளே போய் சலாம் சொல்கிறது கிடையாது, வெளியில் இருந்தே நம்ம சலாம் சொல்லி அவங்க திருப்பி சலாம் சொல்லி போகிறவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறத நம்மள நம்மளே யோசிச்சுக்கிறோம். ஒருவேளை இப்படி யாராவது நம்மள யாராவது இருக்கோம்னா அதை நம்ம வந்து மாற்றிக்கிறவங்களா இருக்கலாம். சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், இல்லை தெரிஞ்சும் அப்படி ஒன்றும் இது இல்லை அப்படின்னு இல்லாமல் இருந்திருக்கலாம். இனிமேல் நம்ம வீட்டை தவிர அடுத்தவங்க வீட்டுக்கு போகும் பொழுது அது எவ்வளோ பெரிய நெருங்கிய உறவாக இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும், ஏன்னா இருந்தால் அனுமதி கோரி சலாம் சொல்லி நம்ம உள்ளே போகணும். அது மட்டும் இல்லாமல் இதே இதில் வந்து புகாரி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பதில் குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம ஒரு சிலர் இன்னும் இருக்காங்க, நிறைய பேர் கண்டிப்பாக யார் வீட்லையாவது இது மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க, வந்து கதவை தட்டுவாங்க, யாருன்னு கேட்டால் நான் தான், யாருன்னு கேட்டால் நான் தான், நான் தானாலும் யாரும் நமக்கு தெரியாது, நமக்கு தெரிஞ்ச வாய்ஸாக இருக்குது அப்படின்னா நம்ம ஓகே அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் வந்து யூகிச்சு போய் கதவை திறந்துருவோம். ஆனால் அதையும் என்ன செய்கிறாங்க, முகமது நபி அப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிறத புகாரி ஆறாயிரத்தி இரநூத்தி இரநூத்தி ஐம்பதுல குறிப்பிட்டிருக்காங்க. இதை ஜாபிர் அலி வந்து அறிவிக்கிறாங்க. அவங்க தந்தை வந்து ஜாபிர் அலியோட தந்தை வந்து ஒரு யூதர் வந்து கொடுக்க வேண்டிய கடனை வந்து விஷயமா நபி அவங்கள வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்கிறாங்க. போகும்பொழுது என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா கதவை தட்டிட்டு யா அப்படின்னு தட்டியிருக்கிறாங்க. சலாமும் சொல்லல, கதவை மட்டும் தட்டி இருக்கிறாங்க. உடனே நபி வந்து யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் முகமது நபி அவங்களுக்கு ஜாபீர் அலி அவங்களுடைய குரல் தெரியும். ஆனால் அவங்க ப்ராப்பராக சலாம் சொல்லி கூப்பிடல, இன்னொன்று அவங்க பேரையும் சொல்லலை யாருன்னு கேட்டதுக்குங்கிறதுக்காக நபி அவங்க தெரியாதவாறு என்ன சொல்லியிருக்காங்க, யாரு அப்படின்னு சொல்லி வந்து மறுபடி கேட்டிருக்காங்க அப்படின்னு அதை அறிவிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து நம்ம எப்படி வந்து அண்டை வீட்டாருக்கு நம்ம போகும் பொழுது எந்த முறையில் நம்ம கேட்டு போகணும், அனுமதி கேட்டு போகணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பருவம் வயது அடைந்தவங்களுக்கு எந்த மாதிரி அனுமதி கேட்கணும்னு பார்த்துருப்போம். இதே மாதிரி இன்னும் ஒருத்தவங்க இருப்பாங்க, கண்டிப்பாக நம்ம வீட்லேயும் சரி இல்லை தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சலாமும் சொல்ல மாட்டாங்க, கதவையும் தட்ட மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. முதல்ல ஃபஸ்ட்டு வீட்டை பார்ப்பாங்க, யார் இருக்கா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வரலாமா, இல்லைன்னா கதவை தட்டுறவங்க இருப்பாங்க. அதையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க. இதை அபு ஹுரைரா அலி அவங்க குறிப்பிடுறாங்க. புகாரி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட அனுமதியின்றி ஒருத்தவங்க உங்கள் வீட்டை எட்டி பார்க்குறாங்க அப்படின்னா சிறு கல் துண்டை வந்து எரிஞ்சு கூட அவங்க கண்ணை நீங்கள் வந்து பறித்து விட்டால் கூட குற்றம் கிடையாது அப்படின்னு அந்த அளவுக்கு என்ன சொல்லியிருக்காங்க. அனுமதி கேட்காம ஒருத்தவங்க வீட்டை நம்ம எட்டி பார்க்குறோம் அப்படின்னா அவங்க கண்ணை நீங்கள் வந்து பழுதடைஞ்சா கூட உங்கள் மேலே நாங்கள் வந்து குற்றப்பட மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போனா இந்த வகையில் எந்த அளவுக்கு வந்து முகமது நபி அவங்க வந்து கடைப்பிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இன்சிடென்ட்டை பற்றி முகமது நபி அவங்க வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சஹதர் அலி அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பார்க்க வந்திருக்காங்க. பார்க்க வந்துட்டு அவங்க சலாமும் சொல்லலை, அனுமதியும் கேட்கல.
ஆனால் கதவிடுக்குலேருந்து எட்டி பார்த்துருக்காங்க, நபி இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முகமது நபி அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இரும்பாலான ஈர்வ சீப்பு ஒன்றை வச்சு அவங்க வந்து தலை வாரிட்டு இருக்காங்க. அப்போ அல்லாஹோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்க பார்த்தபோது சொல்கிறாங்க, அவங்க வந்து பார்த்துருக்காங்க எதிர்ச்சியாக. பார்த்தோன்னே சொல்கிறாங்க, நீ என்னை பார்க்குறத நான் முன்னாடியே வந்து நீ என்னை பார்க்குற அப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த சீப்பாலே உன் கண்ணை குத்திருப்பேன். அந்த அளவுக்கு வந்து கோவமாக அவங்க சொல்லியிருக்காங்க. இதை முன்னாடியே நான் பார்த்துருந்தேன் என்ன செஞ்சிருப்பேன், இந்த சீப்பாலே உன் கண்ணை வந்து நான் குத்திருப்பேன். அடுத்தவங்க வீட்டை வந்து பெண்களை பார்க்க நேரிடு என்பதனாலே நீ அனுமதி கேட்கணும்னு நான் சட்டம் கொடுத்துருக்கேன். நீ எப்படி வந்து நீ அனுமதி கேட்காம இது மாதிரி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, வன்மையாக வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயம் இல்லாமல் அனுமதி கேட்காம நம்ம எங்கேயாவது போகலாமா அப்படின்னா ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் போகலாம் அப்படின்னு அல் குர்ஆன் இருபத்தி நாலாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதுல குறிப்பிட்டிருக்காங்க. அது எந்த இடம் அப்படின்னா, யாரும் குடியிருக்காத வீட்டில் உங்களோட பொருள் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் நுழையலாம். அப்படி நுழையிறது உங்கள் மேலே என்ன செய்யல, எந்த ஒரு குற்றமும் இல்லை. நீங்கள் வெளிப்படுத்துவதையும் மறைப்பதையும் அல்லாஹ் அறிகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே அனுமதி கூறி தான் பிற அண்டை வீட்டார் வீட்டாருக்கு நம்ம போகணும். அனுமதி கேட்காம போகிற ஒரே ஒரு இடம் அப்படி என்னன்னா, யாரும் குடியிருக்காத வீட்டில் ஏதாவது நம்ம பொருள் ஏதாவது வச்சுட்டோம் வந்துட்டோம் அப்படின்னா நீங்கள் போய் அதை எடுக்கலாம், அப்போ குற்றம் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயான் மூலியமாக நம்ம என்ன செய்யணும், இது மாதிரி தவறுகள் செஞ்சுருந்தாலும் அந்த தவறை மன்னிச்சு இனிமேல் நம்ம ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு தெரியாத வீட்டுக்கு போனோம் அப்படின்னா சலாம் சொல்லி அவங்களிடம் பர்மிஷன் வாங்கி நம்ம செல்றவங்களா இருக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.